Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முன்னாள் முதல்வர் கருணாநிதி ஐயாவோட நூற்றாண்டு நினைவு நாணயத்தை வந்துட்டு மத்திய அரசு வந்து வெளியிட்டாங்க. இதில் யூஸ் பண்ண உலோக கலப்பு பற்றி தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். நம் பாரத நாட்டில் அலிப்பூரிலும் பம்பாயிலும் ஹைதராபாத்திலுமாக மூன்று நாணய தயாரிப்பு சாலைகள் வந்து இருக்குது. ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி நாலில் ஹாகின்ஸ் என்பவரால் பம்பாயில் உள்ள நாணய தயாரிப்பு சாலை வந்து தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒம்போதில் அலிபூர் நாணயசாலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் ஹைதராபாத் நாணயசாலையும் உருவாக்கப்பட்டது. நாடு சுதந்திரம் அடைந்ததும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஹைதராபாத் நிஜாமிடம் இருந்து அந்த நாணயசாலையை இந்தியா வந்து ஏற்றுட்டாங்க. ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பதில் சென்னையில் தங்க சாலை என்ற ஒரு நாணய தயாரிப்பு சாலை வந்து தொடங்கப்பட்டது. ஆனால் அது சில ஆண்டுகளுக்கு மூடிட்டாங்க. ஒரு ரூபாயில இருந்து பத்து பைசா வரையிலும் உள்ள நாணயங்களை பம்பாயிலும் அலிப்பூரிலும் தயாரித்தாங்க. ஐந்து காசு முதல் ஒரு காசு வரை ஹைதராபாத்திலும் தயாரித்தாங்க. இப்பொழுது இந்த சிறு நாணய தயாரிப்பை வந்து நிறுத்திட்டு நாணய தயாரிப்பு ஆலைகள் மும்பை, ஹைதராபாத், நொய்டா ஆகிய இடங்களில் வந்து இருக்குது. இதை தவிர இங்கே அரசாங்கம் பரிசாக அளிக்கும் பதக்கங்களையும் தயாரித்து வராங்க. நோபல், பூட்டான் ஆகிய நாடுகளின் நாணயங்களும் இங்கே வந்து தயாரிக்கப்படுறாங்க. பம்பாய் நாணய தயாரிப்பு ஆலைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவதில் கிரீஸ், தாய்லாந்து ஆகிய நாடுகளின் நாணயங்களை தயாரித்து ஏற்றுமதி செய்த பெருமையும் வந்து இருக்குது. சிறப்பு நிகழ்ச்சிகள் அல்லது நபர்களின் நினைவாக பல சிறப்பு நாணயங்களை வந்து அச்சிடுவாங்க. நினைவு நாணயங்களை தயாரிப்பவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக வந்து இது இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு முதல் நினைவு நாணயமாக நேருவின் மார்பளவு உருவத்துடன் ஒரு ரூபாய் நாணயம் வந்து வெளியிட்டாங்க. இதுதான் வந்து இந்தியாவில் வெளியிட்ட மு முதல் முதல் வந்து ஒரு நாணயமாகும் இது. அதை தொடர்ந்து மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி, அம்பேத்கர், ராஜீவ் காந்தி ஆகிய விளையாட்டுப் போட்டிகள், ஆசிய விளையாட்டுப் போட்டிகள், வல்லபாய் பட்டேல், சுபாஷ் சந்திர போஸ், அரவிந்த் சித்தரஞ்சன் தாஸ், சத்ரபதி சிவாஜி, பகத்சிங்கு, ரவீந்திரநாத் தாகூர் போன்ற தலைவருக்கு எல்லாத்துக்குமே வந்து நினைவு நாணயம் வெளியிட்டாங்க. சமீபத்தில் வெளியிட்ட முன்னாள் முதல்வர் கருணாநிதி ஐயாவோட உருவம் பொறித்த ரூபாய் நாணயம் வந்து வட்ட வடிவில் நாற்பத்தி நாலு மில்லிமீட்டர் சுற்றளவும் முப்பத்தஞ்சு கிராம் எடையும் கொண்டதாக வந்து இருக்குது. இரநூறு எண்ணிக்கையில் தயாரிக்கப்பட்ட இந்த நாணயங்களில் நாலு வகையான உலோகங்கள் வந்து சேர்த்துருக்காங்க. அதாவது வெள்ளி ஐம்பது சதவீதமும், தாமிரம் நாற்பது சதவீதமும், நிக்கல் மற்றும் துத்தநாகம் தலா ஐந்து சதவீதமும் சேர்த்து உருவாக்கப்பட்டிருக்காங்க. இந்த நாணயத்தின் முகப்பு பக்கத்தில் அசோக சக்கரம், சிங்கம், இந்தியா ஆகிய வார்த்தைகள் வந்து இடம்பெற்றிருக்கு. முன் பக்கத்தில் கலைஞர் எம் கருணாநிதி பிறந்த நூற்றாண்டு என ஆங்கிலம் மற்றும் ஹிந்தியில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என ஆண்டும் கருணாநிதியின் கையெழுத்திலேயே தமிழ் வெல்லும் அப்படிங்கிற வார்த்தையும் வந்து இது வந்து பொருத்திருக்காங்க. இதுவரையும் வந்து தமிழ்நாட்டில் சில பேருக்கு வந்து நினைவு நாணயங்கள் வெளி வெளியிட்டிருந்தாலும் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி ஐயாவோட நாணயத்தில் மட்டும்தான் தமிழ் வெல்லும் அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தை வந்து இடம்பெற்றிருக்கு. இது வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு சிறப்பான ஒரு அங்கீகாரமும் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். யாருக்காவது இந்த காயினை வந்து நேரில் பார்க்குற வாய்ப்பு கிடைச்சா மறக்காமல் பாருங்கள். ஏன்னா இந்த காயினோட விலையை வந்து இப்போது ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த காயினை வந்து எப்படி வாங்குறது, எவ்வளோ விலை அப்படிங்கிறது இன்னொரு வீடியோவில் போடுறேன். மறக்காமல் நீங்கள் வந்துட்டு இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் லைக் பண்ணிட்டு இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.